ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கை மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவு குருவை பற்றிய பதிவு தான். இது குரு பயிற்சிக்கு பின்னால் குருவை பற்றின பதிவாகவே அதிகமாக வந்துட்டு இருக்கு. எட்டாம் இடம் குரு அப்படின்ற மாதிரி போவோம், ஒவ்வொரு பதிவாக போயிட்டு இருப்போம். இந்த குரு காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பது பன்னெண்டு கூடையவர், சுபகிரகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவர். அவர் சுபகிரகம் தானா? கண்டிப்பாக அதை பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து சுபகிரகமாக தான் வர்றார். எல்லா இடங்கள்லையுமே வந்து அவருடைய இருப்பு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஏழு ஒன்பது, அதாவது இவருக்கு சிறப்பான பார்வை அப்படின்றது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் எல்லா கிரகங்களுக்கும் இருக்கிற மாதிரியான அந்த ஏழாம் பார்வை அப்படின்றது வந்து பொதுவான பார்வை. இந்த அஞ்சு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடியது இது ஏதோ ஒன்று அறிவுறுத்திகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில் இதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை வந்து இந்த குரு பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நீச்சம், அஸ்தங்கமம், அஸ்தமனம், ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு, சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு, இது எல்லாமே வந்து ஒரு ஜாதகரை வந்து ஒரு உழுக்கு உலுக்கி போடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சனி எட்டில் மறைஞ்சால் ஆயுள் விருத்தி, ஆறில் மறைஞ்சால் எதிரியை வெல்லக்கூடியவன், பத்தில் இருந்ததுன்னா கர்மாதிபதி கர்மஸ்தானத்தில். ஆனால் அது வந்து ஒரு காரகத்தை கொடுக்கும். அப்போ கா காரகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருந்து அந்த பத்தாம் இடத்து சனி அப்படின்றது வந்து கொஞ்சம் கடுமையை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். பதினொன்றாம் இடம் அப்படின்றது வந்து லாபஸ்தானத்தை கொடுக்கும். ஆனால் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் லக்கணத்தில் வந்து ஸ்தான பலம், இந்த ஸ்தான பலத்தில் உட்காந்துருவார். அது எந்த லக்கணமாக இருந்தாலும் அது ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார். ஆனால் இது வந்து கொஞ்சம் எக்ஸ் நம்ம எக்ஸம்ஷனாக வர்றதுங்கிறது வந்து மிதுன கன்னி லக்கணங்களுக்கு வந்து பாதகாதிபதியை வர்றதுனால கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அவர் ஸ்தான பலத்திலேயே உட்கார்ந்தாலும் கொஞ்சம் கடுமையை தரக்கூடியவராக இருப்பார். அதாவது கொஞ்சம் குழப்பமான மனநிலை உடையவராக இருப்பார். எதையுமே திடசந்தனையை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதேமாதிரி வந்து ரிஷப துலாத்திலையும் அதே மாதிரி தான் வருவார். அது வந்து கொஞ்சம் கடுமையான ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ அந்த நாலு ராசிகள் போக மீதி எட்டு ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவருடைய தனுர்மண்டலத்தில் வந்து தனுசு, மகர, கும்ப, மீனம், மேச, விருச்சிகம், கடகம், சிம்மம், இந்த எட்டு ராசிகளில் குரு இருக்கும் பொழுது மிக சுபத்துவமான குருவாக இருக்கிறார். இது பொதுவான காலபுருஷ தத்துவத்தில் வரக்கூடிய அமைப்பு. அதற்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஒரு லக்கணத்துக்கு லக்கணத்தில் ஸ்தான பலம், இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள், குடும்பம், வாக்கு, கல்வி, இளமை கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் க கற்கக்கூடிய முதற்கல்வி, அடிப்படை கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு இருந்தால் நல்ல ஒரு அம அருமையான அமைப்பை. ஆரம்ப கல்வி வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து தெளிவான முறையில் வந்துருச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய லெவலில் கொண்டு போய் விட்டுரும். அதாவது வந்து ஐந்தில் வளையாது அறுபதில் வளையுமா அப்படின்னு சொல்லக்கூடியது.
ஆரம்பமே நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் அந்த இரண்டாம் இடத்துல குரு அப்படின்னு சொல்லக்கூடியதும் வலிய ஒரு குருவாக இருக்குது. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் குரு அப்படின்றது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய குருவாக இருக்கும். அதே நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கேந்திரங்களில் போகும்போது சுபகிரகம் அப்படின்றது வந்து வலு இழந்த குருவாக இருக்கும் கண்டிப்பாக. அப்போ அந்த நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கும். இருந்தாலும் பொருளாதாரம், அந்தஸ்து, பெயர், புகழ், மானசீகமான ஒரு காதல், அதே மாதிரி வந்து மனதுக்கு நிறைவான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவனாக இருப்பார் குரு. ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மைனஸ், அது காரக கிரகம். ஐந்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதனுக்கு பிரியத்தையும் காதலையும் இந்த பிரபஞ்சத்தையும் பொது அறிவையும் சுய அறிவையும் சிந்தனையும் அழிக்கக்கூடிய இடத்துல வந்து குரு உட்காரும்போது இது எல்லாமே கொடுத்துருவார், இது எல்லாத்தையுமே கொடுத்துருவார். ஆனால் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் இடமாக வரக்கூடிய அந்த பஞ்சமஸ்தானத்திற்கு அது நமது உயிரணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய அமைப்பும் நமக்கு பின்னால் வரக்கூடிய வம்சாவளியை குறிக்கக்கூடிய இடத்துல இந்த குரு போய் உட்கார்ந்தால், அல்ல சிம்மராசிலேயே குரு உட்கார்ந்தாலும், அல்ல லக்கணத்துக்கு அஞ்சில் குரு உட்கார்ந்தாலும் அது ஒரு கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனால் இந்த தர்ம திரிகோணாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எப்போவா இருந்தாலும் இப்போ நம்ம லக்கணப்படியே பார்த்துருவோம், சிம்ம லக்கண சிம்மராசி விட்டுருவோம். லக்கணப்படியே இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறது வந்து இந்த இயற்கை அறிவு, ஆழ்ந்த அறிவு, ஆழ்ந்த சிந்தனை, நல்ல உயர்வான காதல், காதலை சொல்லும் விதி, இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து குரு எல்லா பலனையும் கொடுத்துருவார். ஆனால் ஐந்தாம் இடம் காரக கிரகமாக இருப்பதனால் அந்த குழந்தை வந்து கொஞ்சம் லேட் பண்ணுவார். அவருக்கு பிறக்கக்கூடிய வாரிசுகளை வந்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஐந்தாம் இடத்து அதிபதியினுடைய ப தன்மையை பொறுத்தும், அதேமாதிரி இவர் வந்து அந்த ஐந்தாம் இடத்துல உட்காந்துருந்தாலும் அந்த ஐந்தாம் இடத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பை எப்போவுமே குரு வந்து உட்காந்த இடத்தை கெடுப்பார் அப்படின்றதான் உண்மை. அதில் வந்து மிதுன கன்னிராசிகளுக்கு அந்த இட இருக்கக்கூடிய இடத்தை கெடுக்கிறது வன்மையாக வரும். இப்போ இது வந்து கும்பராச கும்பலக்கணமாக இருந்தால் அஞ்சாம் இடத்துல மிதுனத்தில் உட்காந்துட்டார் அப்படின்னா இது அந்த வம்சாவழியை பாதிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ரிஷபலக்கணமாக இருந்து ஐந்தாம் இடத்துல குரு உட்கார்ந்தாலும் அந்த வேலையை செய்வார். அப்போ அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குழந்தை பேர் அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் தாமதத்தை கொடுக்கும். இருந்தாலும் வழிபாடுகள் மூலமாக அது வந்து நிவர்த்திக்கப்படும் அப்படின்றத சொல்லலாம். ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் சிரமத்தை தரக்கூடியது, இருந்தாலும் தொழில் ரீதியாக நன்மை தரக்கூடியவராக இருப்பார். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவாகப்பட்டவர் இவர் சென்ற இடமெல்லாம் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார். அப்போ அந்த ஆறாம் இட காரகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ருணரோக சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த ருணரோக சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும். சூரியன் இருக்கக்கூடிய பலத்திற்கு குருவினுடைய பலமும் இருக்கும். தந்திரமாக வெல்லக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த ஆறாம் இடத்துல குரு உட்காந்துருவார். அதேமாதிரி தொழிலில் வந்து நல்ல கரைகண்ட ஒரு மனிதனாக, நேர்த்தியான ஒரு மனிதனாகவும், அதில் பாண்டியத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் நிபுணத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பிலையும் அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உணர்த்தி விட்டுருவார். சந்திரனுக்காரில் தான் குரு இருக்கக்கூடாது, அதுதான் வந்து சகல யோகத்தை இருக்கும். கண்டிப்பாக சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடிய கிரகம் குரு கிரகம் பன்னிரெண்டாம் இடம் கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். ஆறு எட்டில் இருந்து அப்படின்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக உயரிய இடத்துக்கு கொண்டு போயிட்டு அவருடைய தசையோ அல்லது ராகு தசையோ வரும்பொழுது சனி தசையோ வரும்பொழுது சம்மந்தப்பட்டு வந்து அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து ஜீரோ பண்ணி விட்டுருவார். அதான் சகட யோகம். அப்போ அந்த லக்கணத்துக்கு ஆறில் இருக்கக்கூடிய குரு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய குருவாக இருக்கும். சந்திரனுக்கு ஆறில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனுக்கு எட்டில் இருக்கக்கூடிய குருவும் சஷ்ட அஷ்டகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருமே சஷ்ட அஷ்டக பசங்க தான். அதாவது வந்து மூலத்திரிகோணமான தனுசு ராசிக்கு சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல வந்து ஆட்சி மூலத்திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஆறாம் இடத்துல வந்து உச்சம் அப்படின்னு சொல்ல சாரி எட்டாம் இடத்துல வந்து ஆட்சியாகவும் ஆறாம் இடத்துல வந்து மூலத்திரிகோணமும் உச்சமும் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திரன். அதே மாதிரி இவருக்கு ஆட்சி வீட்டில் இவர் குரு அப்படின்னு பார்த்தோம்னாலும் ஆறு எட்டு சம்மந்தப்பட்டது வரும். அப்போ இந்த ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு சந்திரனுக்கு ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு வந்தால் தான் பொருளாதாரத்தில் கண்டிப்பாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் உயர்வான நிலையை அடையக்கூடிய அந்த ஜாதகர் அதே மாதிரி எவ்வளோ தூரம் அந்த உயர்வை அடைந்தாரோ அதை விட இரண்டு மடங்கு கடன், பெயர் பாழ், அவருக்கான அவமானம், துன்பம், துயரம் எல்லாத்தையுமே கொடுத்து தான் அது வெளியேற்றி விட்டு போட்டு பழையபடி மேலே ஏற்றி உட்கார வைக்கும். அது வந்து சந்திரனுக்கு ஆறு எட்டில் இருக்கக்கூடியது. அப்போ லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த குருவினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது தெளிவான முறையில் ஓரளவுக்கு தொழிலில் விற்பனனாக, அதாவது வந்து நல்ல ஒரு மேம்பட்ட துறையை சார்ந்த துறை வல்லுநனாக உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது முழுமையாக பலம் இழந்த குரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏழாம் இடத்துல எப்பவுமே குரு இருந்தால் வரக்கூடிய துணை ஆண் அல்லது பெண், அறிவு, ஆழ அதாவது ஆகச்சிறந்த அறிவு, அழகு, அதே மாதிரி வந்து இந்த வேத இதிகாசங்களில் அந்த குடும்பத்தினுடைய மாண்பை காப்ப காக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் வந்து சேருவார். ஆனாலும் கொஞ்சம் லேட்டாக வரும். அதாவது ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுக்கு இணையானது குரு, ராகு இருக்கிறதுக்கு இணையானது குரு. ஆனாலும் சனி இருந்தால் கருப்பாகவும் கொஞ்சம் கள்ளம் கபடம் இருக்கக்கூடிய நபராக வருவாங்க. இங்கே ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது அழகும் அறிவும் ததும்ப வரக்கூடியது. அதேமாதிரி வந்து அந்த ஆகம விதிகள் படி, அதேமாதிரி குடும்பத்திற்கான மாண்பு, குலத்திற்கான பண்பு, இதை எல்லாமே கொண்டு வரக்கூடியது. அறிவுத்திறனும் அழகுத்திறனும் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் லேட்டாகி அமையும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்றது வந்து பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். லக்கணத்துக்கு எட்டில் குரு மறைகிறது வந்து பெருசாக வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அது மிதுனகன்னி ராசிகளாக இருந்தால் அல்லது ரிஷ ரிஷபதுலாம் ராசிகளாக இருந்தால் கொஞ்சம் கடுமையை செய்யக்கூடிய குருவாக இருப்பார். மற்றபடி அவருடைய ஆட்சி வீடுகள், மூலத்திரிகோண வீடுகள், சனியினுடைய வீடு, அதில் ஒரே ஒரு மைனஸ் வந்து சனியினுடைய மகர ராசியில் வந்து அவர் பக்க அதான் சாரி நீச்சம் அடைகிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மைனஸ் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தந்தைக்கு காரகத்துவம் எடுக்கக்கூடிய இடத்துல அந்த குரு அப்படின்றது வந்து தந்தையினுடைய அமைப்பை சொல்லக்கூடியவராக இருப்பார், தந்தையினுடைய பூர்வீகத்தை சொல்லக்கூடியவராக இருப்பார், தந்தையினுடைய வம்சாவளியை சொல்லக்கூடியவராக இருப்பார். இதெல்லாம் வந்து தெளிவாக சொல்லக்கூடியவராக இருப்பார். ஆனாலும் அந்த குருதசை வராமல் இருந்தால் அவர் நல்லபடியாக இருப்பார்.
தந்தைக்கான ஆயுளை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது காரக கிரகம், அந்த இடத்துல உட்கார்றதுங்கிறது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய குருவாக இருப்பார். பத்து தொழிலில் வந்து நல்ல அருமையான முன்னேற்றத்தை கொடுப்பார். பதினொன்று லாப குரு, அந்த பதினொன்றாம் இடத்துல வந்து எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் தசையோ முக்தியோ அந்த இடத்துல நடக்கும்பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகரை உயர்த்தி வைக்கக்கூடிய அமைப்பில் கொண்டு வந்து கொடுத்துருவார். அதேமாதிரி பன்னிரெண்டாம் இடத்திற்கு சனியினுடைய காரகத்துவம் உள்ள வீடு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன மோட்சம் அப்படின்றது சனியினுடைய காரகத்துவம் உள்ள வீடுங்கிறது ஆறு எட்டு பன்னெண்டு. அப்போ குரு அந்த இடத்துல இருந்தாலும் பெரிய பாதிப்பை தரக்கூடிய அமைப்பாக இருக்காது. லக்கணத்துக்கு பன்னெண்டில் குரு இருந்தாலும் லக்கணத்துக்கு ரெண்டில் குரு இருந்தாலும் லக்கணம் வலுப்படும். அதனால் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் லக்கணம் ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு உட்கார்றதை வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். இருந்தாலும் இந்த ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இதில் வந்து ஐந்தாம் இடம் காரகோபாவனாஸ்தி. அதில் வந்து ஐந்தாம் இடத்ததிபதியை பொறுத்து கொடுக்கக்கூடிய குழந்தைகளை வந்து அறிவு சார்ந்த குழந்தைகளை கொடுத்துருவார். ஆனால் அந்த காரகோ பாவனாஸ்தின்னு சொன்னாலும் அறிவு சார்ந்த குழந்தைகளை கொடுக்கக்கூடியவன் அந்த இடத்துல இருந்தால் குரு எப்படி கொடுப்பான் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்ததிபதியினுடைய நிலைமையை பொறுத்து சுபகிரக தொடர்போடு குரு உட்கார்ந்திருந்தாலும் அல்லது வேறு ஏதோ ஒரு கிரகம் அந்த இடத்துல உட்கார்ந்திருந்தாலும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கெடுக்காது. அப்போ அந்த ஐந்தாம் பாவத்தையும் வலுப்படுத்தக்கூடியவனாக குரு இருப்பான். அப்போது ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஜாதகருக்கு ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டில் உட்காந்தாலும் ஒரு பெரிய விஷயத்தை, அதான் படிப்பு குடும்பத்தை எல்லாம் உருவாக்கி கொடுத்துருவார். ஆனால் இவருடைய செல்வாக்கில் கொஞ்சம் சரியாக செய்வார். அதேமாதிரி வந்து கொஞ்சம் மான அவமானங்களுக்கு படிப்பில் வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஒன்றாம் இடம் வந்து தந்தையை சொல்லக்கூடியது, பத்தாம் இடம் தொழிலில், பதினொன்றாம் இடம் இதெல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பாவங்கள் ஆறு பாவங்கள் வந்து குரு அது அதனுடைய பலனை எடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கும். அப்போ இந்த ஜாதகருக்கு குரு அப்படின்றவர் கெட்டு போயிட்டா இதில் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சுமம் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் நான்கு கூடையவர் சந்திரன். ஒரு ஜாதகருக்கு அன்னையை அறிவிக்கக்கூடியவன், தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய சொந்தத்திற்கும் உருத்திற்கும் சொந்தக்காரன் சந்திரன். அவருடைய வீடு அப்படின்றது வந்து காலபுருஷ தத்துவத்தின் நான்காம் இடம் நீர் ராசி, மோட்ச ராசி. அதேமாதிரி அயன சயன போகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், அதாவது ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து அந்த மோட்ச ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அந்த உடல் சுகத்தை, அதாவது நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மனதளவில் சுகம், நல்ல ஒரு அருமையான சுகம். எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உடல் உறுப்பு மூலமாக அடையக்கூடிய இன்பத்தை மனதில் நுகரக்கூடிய இடங்கிறது வந்து நான்காம் இடம். இது ரெண்டுமே சேரக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடம். அப்போ இந்த மூன்று கோண ராசிகளில் வரக்கூடிய அமைப்பில் இந்த நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திரனுடைய வீடு. இது ஒரு ஜாதகனுடைய உடம்பையும் மனதையும் குறிக்கக்கூடியது. ஜாதகனுக்கு உறவின் மூலமாக வரக்கூடியது அப்படின்றது வந்து தா தாயை குறிக்கக்கூடிய இடம், அது வந்து ஒரு ஜலராசி. அதேமாதிரி வந்து அந்த நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அர்த்த ஆஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்த அஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னெண்டில் ஒரு பகுதியை நீக்கி எட்டாம் இடம், எட்டாம் இடத்துல ஒரு பகுதியை நீக்கி நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இந்த ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மோட்ச ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வர்றது. அப்போது குடும்ப வாழ்க்கையில் இருந்து மோட்சத்தை அடையக்கூடிய சிறு சிறு மோட்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒவ்வொரு உடல் கலவியின் போதும் வரக்கூடிய அந்த உயரிய இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டு நொடி மூன்று நொடி வரக்கூடிய இன்பத்தை நுகரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது நான்கு நாலு எட்டு பன்னெண்டு. அப்போ இந்த நான்காம் இடத்திற்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திரன். அதே மாதிரி ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வீடு அப்படின்றது வந்து காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் இடம். இது தர்ம திரிகோணத்தில் வரக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி அப்படின்றது வந்து நெருப்பு ராசி. இந்த நெருப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது உடல் தீ அப்படின்னு சொல்லக்கூடிய காம அக்னி அப்படின்னு சொல்லக்கூடியது காமத்தீயை உருவாக்கக்கூடிய இடம் அப்படின்றது வந்து அந்த தீ அப்படின்னு சொல்லக்கூடிய உடலில் உஷ்ணத்தை ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பு. அது அந்த தர்ம திரிகோணத்தின் இரண்டாவது தர்ம திரிகோணத்தில் வரக்கூடியவர் வந்து அந்த சூரியன். இவர் ஆன்மக்காரகன். ஜாதகனுக்கு அந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் ஆன்மாவை சொல்லக்கூடிய கிரகம் ஆன்ம கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆன்மாவை குறிக்கக்கூடிய கிரகம். இது அந்த வம்சாவழி என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வரக்கூடியது அந்த காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாம் இடம். அப்போது நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மோட்ச வீட்டிலும் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தர்ம திரிகோண வீட்டிலும் இரண்டு பேரும் தந்தை தாய் அப்படின்னு சொல்லக்கூடியது உடலும் மனதும் உடலும் மனதும் உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடமும் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜாதகருக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாய், ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு கிரகங்களும் சூரியனும் சந்திரனும் இணையக்கூடியது. தாயும் தந்தையும் இணைந்து வரக்கூடியது ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு ஐந்தாம் பார்வையில் உள்ளக்கூடிய உள்ளவன், ஐந்துக்கு காரகத்துவம் எடுக்கக்கூடியவன். அப்போ தாயும் தந்தையும் இணையக்கூடிய இணைவில் உடல் இணைவில் வரக்கூடிய ஒரு அடுத்த வம்சாவளி அப்படின்னு சொல்லக்கூடியதான் குரு. இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, இவரே காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பது பன்னெண்டு கூடியவர். இவருடைய மொதல் மூலத்திரிகோண வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது தர்ம திரிகோணம், கடைசி ஆட்சி வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது மோட்ச வீடு. அந்த நான்காம் வீடு, எட்டாம் வீடு, பன்னெண்டாம் வீடு, அதாவது வந்து அயன சயன போகத்தை குறிக்கக்கூடியவன். அப்போ ஒரு கணவன் மனைவியுடைய அயன சயன போகம் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் உறவில் ஏற்படக்கூடிய குழந்தையை கொடுப்பவன் வந்து குரு. அந்த குரு வந்து இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய வீட்டை அம்சத்தையும் எடுத்திருக்கான். சூரியனுக்கான தர்ம திரிகோண வீட்டில் இவர் தனுசு ராசியில் மூலத்திரிகோணம் அடைகிறார். சந்திரனுக்கான மோட்ச வீட்டில் கடைசியாக இருக்கக்கூடிய மீன வீட்டில் ஆட்சி வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதில் இந்த குருவாகப்பட்டவர் அயன சயன போகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த குரு பரிணமிக்கிறார். அப்போ இந்த குருவினுடைய அமைப்பு வந்து ஒரு ஜாதகத்தில் எப்படி இருந்தால் ஒரு குழந்தையினுடைய அமைப்பு எப்படி இருக்குங்கிறத வந்து தெளிவாக ஈஸியாக சொல்லிடலாம். அதுதான் இவ்வளோ தூரம் சுற்றணும். சந்திரனும் சூரியனும் தாயும் தந்தையும் இரண்டு ஒளி கிரகங்கள் சேர்ந்து இன்னொரு தெளிவான சுபகிரகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது தான். அப்போ அவங்களுடைய வீடு அப்படின்றது வந்து சந்திரனுடைய வீடு அப்படின்றது வந்து ஒரு மோட்ச திரிகோணம், சூரியனுடைய வீடு அப்படின்றது வந்து ஒரு தர்ம திரிகோணம். இவங்க ரெண்டு பேர்த்தையும் இணைத்தவர் தான் வந்து இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய. அப்போ குரு பார்க்க கூடிய நன்மைகள் வரும். குரு ஒரு ஜாதகத்தில் வந்து தெளிவாக இருந்தால் குடும்பம், மனநலம், அதேமாதிரி அந்த ஜாதகருடைய மாண்பு, மாட்சிமை, பண்பு, குணநலம், உயரம், அவருடைய இருப்பிடம் என்ன, பிறப்பிடம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் குணம் குரு வந்து தெளிவாக சொல்லிடுவார். அதேமாதிரி அடுத்து வந்து அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லிடுவார். வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லிடுவார். பிள்ளை குட்டிகள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிடுவார். அப்போ இந்த குருவாகப்பட்டவர் ஒரு ஜாதகத்தில் எங்கெங்கே இருந்தால் நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். அவருடைய மூலத்திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு வீட்லையும் அவருடைய இன்னொரு ஆட்சி வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மீன வீட்டிலையும் இருந்தால் ஒரு ஜாதகருக்கு எந்த ஒரு காலத்திலும் உயர்வை தரக்கூடிய குருவாக இருப்பார். இன்னொரு விஷயம், நம்ம எப்பவுமே ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிட்டு வர்றதா இது. தர்ம திரிகோணாதிபதிகள் தர்ம திரிகோணங்களில் மீண்டும் அமரும் பொழுது ஒரு காலம் இல்லை அப்படின்னாலும் ஒரு காலத்தில் அவர் வாழ்க்கையின் கடைசி இறுதி காலத்திலேயாவது மிகப்பெரிய கோடீஸ்வரனாகவும் மிகப்பெரிய வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு மனிதனாகவும் இருந்து தான் சாவான். இந்த அமெரிக்காவினுடைய அதிபர் எழுபது வயசுக்கு மேலே வந்தார் இல்லையா, ட்ரம்ப், அவர் மாதிரி மிகப்பெரிய பதவியில் உட்காரக்கூடியது பிரபலமான ஒரு மனிதனாக உருவாக்கக்கூடியவர்கள் வந்து இந்த தர்ம திரிகோணாதிபதிகள் தான். செவ்வாய் வந்து தனுசுலேயோ மீனத்திலேயோ இருந்தாலும் அந்த பிரபலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பெயர் புகழ் அந்தஸ்தை வாங்கி தரக்கூடியவனாக செவ்வாய் தனுசு மீனத்தில் உட்கார்ந்தாலும், குரு மேச விருச்சிகத்தில் உட்கார்ந்தாலும், சூரியன் மேச விருச்சிகத்தில் உட்கார்ந்தாலும், அதேமாதிரி சூரியன் தனுசு மீனத்தில் உட்கார்ந்தாலும், குரு செவ்வாய் இவங்க ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் வந்து சிம்மத்தில் உட்கார்ந்தாலும் இந்த ஜாதகரை எந்த க எந்த ஒரு சூழ்நிலையிலும் வந்து உயர்த்துவதற்கான முயற்சிகளிலேயே ஈடுபட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதா உண்மை. அப்போ இந்த குருவாகப்பட்டவர் தனது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு மீனத்தில் இருந்தாலும் சிறப்பு. ஒரு ஜாதகத்தில் பார்த்தோன்னே சொல்லிடலாம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. இந்த மகர ராசியில் இருக்கும் பொழுது மட்டும்தான், அந்த ஐந்து டிகிரி பாகைக்குள்ளே இருக்கும் பொழுது மட்டும்தான், இந்த பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவனுடைய சாரத்தில் உத்திராடம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கும் பொழுது மட்டும்தான் கொஞ்சம் கடுமையை தரக்கூடியவராக, ஏன்னா வலு இழந்த குருவாக இருக்கிறார். அப்போ அந்த வலு இழந்த குருவாக இருக்கும் பொழுது கொஞ்சம் சிரமத்தை தரக்கூடிய ஜாதகராக அவர் அனுபவிக்கக்கூடிய சிரமத்தை அனுபவிக்கக்கூடிய ஜாதகராக இருப்பார். அடுத்து வந்து கும்பராசியில் இருக்கக்கூடிய குரு வந்து எந்த விதத்திலையும் பாதிக்காது. அது காலபுருஷ தத்துவத்தின் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, அதாவது வந்து லம்பா அதிகமாக கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அபிலாசைகள் அதிகமாக இருக்கும், பணம் அதிகமாக இருக்கும், வருமானம் அதிகமாக இருக்கும், பொருளீடு அதிகமாக இருக்கும், முதலீடு அதிகமாக இருக்கும், எல்லாத்துலேயும் அதிகமாக கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு காலபுருஷ தத்துவத்தில் கும்பராசியில் இருக்கக்கூடிய குரு. மேஷம் சொல்லவே வேணுங்கிற அவசியம் இல்லை, நின்று நிதானமாக விளையாடக்கூடியவனாக இருப்பான். தெளிவான தலைமுறைகளை உருவாக்குவனாக இருப்பான், தலைவனாகவும் இருப்பான் மேசராசியில் இருக்கக்கூடிய குரு. அடுத்து கடகராசி உச்சம், அவருக்கே உரித்தான ஒரு விஷயம். அந்த உச்சராசி அப்படின்னு சொல்லக்கூடியதில் இவர் வந்து ரெண்டு ராசிகளுக்கு, ஒரு ராசியில் வந்து ஆட்சி, அதாவது வந்து அவருடைய கடைசி ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போகம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் கடைசியாக வரக்கூடிய மோட்ச திரிகோணத்துக்கு அவர் தான் ஆட்சி. அதே மோட்ச திரிகோணமான முதல் மோட்ச திரிகோணத்தில் வந்து உச்சம். அப்போ இந்த காம்போவிலெல்லாம் வரக்கூடிய குருவாகப்பட்டவர் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிட்டார் அப்படின்னா கொஞ்சம் சிரமத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போது கடகராசியில் உட்கார்ந்தாலும் சிறப்பை தரக்கூடிய குருவாக இருப்பார், சிம்மராசியில் உட்கார்ந்தாலும் சிறப்பை தரக்கூடிய குருவாக இருப்பார். சார், மீதி ராசிகளில் இருந்தார் இருந்தால் என்ன பண்ணுறது? அதாவது வந்து துலாம் ரிஷபத்திலையும் மிதுன கன்னியிலையும் மகரத்திலையும் இருக்கக்கூடிய குருவுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த குருவினுடைய அமைப்பின்படி கிட்டத்தட்ட பதினாறு வயசு, அதாவது வந்து பதினாறு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குருவினுடைய தசை. அப்போ இந்த பதினாறு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த குருவினுடைய எண் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ அந்த ஒவ்வொரு மாதத்திலும் பதினாறாவது நாள் அல்லது இந்த பதினெட்டு சித்தர்களுடைய ஜீவசமாதிகள் அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு வந்து ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடம் எதுவோ அந்த இடத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பௌர்ணமி நாளில் நீங்கள் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம் ராசிகளில் குரு இருக்க பிறந்தவர்கள் ஏதோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு பௌர்ணமியில் அல்லது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் தான் ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஜென்ம நட்சத்திர நாளில் அல்லது குரு அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை, இந்த வியாழக்கிழமையில் பதினெட்டு மாதமோ அல்லது பதினெட்டு வாரமோ தொடர்ச்சியாக நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா, அல்லது பதினாறு மாதம் அல்லது பதினெட்டு வாரம் இந்த முறையில் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான வாழ்க்கையை தரக்கூடியவராக இருப்பார். குருனுடைய தசை வருடங்கள் வந்து பதினாறு, நமது முன்னோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தசை வருடங்கள் ராகுனுடைய தசை வருடங்கள் வந்து பதினெட்டு. சித்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து எப்பவுமே குருமார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து குருமார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அவர்களுடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு சித்த பெருமான் தான் இருப்பார். அப்போ அந்த சித்த பெருமான்களுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய எப்போவுமே குரு நீச்சமானவங்களுக்கு குரு நீச்சம் வருஷத்தில் போய் உட்காந்துறார், மகர ராசியில் போய் உட்காரக்கூடிய அந்த வருஷமுமே வந்து குருவனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த பொதுவாக எல்லா உலகத்தவருக்குமே அவருடைய நன்மை கிடைக்காது. அப்போ நான் ஒரு வீடியோ போட்டேன், மகர ராசியில் குரு இருக்கும் பொழுது எல்லோருமே சேகரிக்கப்படக்கூடிய அந்த சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை எடுக்கக்கூடியது. அந்த பாலாலயத்திலிருந்து, அதாவது வந்து மெயின் கோயிலிருந்து முக்கியமான கோயிலிருந்து கருவறையிலிருந்து பாலாலயம் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய அந்த மூலவர், இந்த மூலவருடைய சக்தி எப்பவுமே வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய கலசத்தில் தான் இருக்கும். அந்த கலசம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இருப்பு வைக்கப்பட்ட சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த இருப்பு வைக்கப்பட்ட சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வித்து அங்கே தான் இருக்கும். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தானியங்கள் தான் எடுத்து விதையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த வித்து அங்கே தான் இருக்குது. அப்போ உயிரணுக்கள் அங்கே தான் இருக்குது. அப்போ நமக்கான உயிர் தேவைகள் அங்கே தான் இருக்குது. அப்போது குரு மறையும் பொழுது குருவனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒவ்வொரு சித்தர்களும் அடங்கி இருக்கக்கூடிய ஜீவசமாதியே.
அந்த ஜீவசமாதி வழிபாடு அப்படின்றது வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சார் நான் ஜீவசமாதியெல்லாம் போக முடியாது, எனக்கு வீட்டுக்குள்ளேயே விநாயகருக்கு சொன்ன மாதிரி ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ரொம்ப சிம்பிள். உங்களுடைய தந்தை தாய் அவங்கள வணங்கிட்டு இருந்தீங்கனாலே போதுமானது. அவங்களுடைய ஆசி முழுமையாக அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா இந்த குருவனுடைய நீச்சம், அட்டமம், அதே மாதிரி வந்து அஸ்தங்கமாகிறது, அஸ்தமனமாகிறது, இந்த மிதுனகன்னி ராசி ரிஷபதுலா ராசிகளில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய குருவாக இருந்தாலும் அம்மா அப்பாவுடைய ஆசை அப்படின்றது வந்து மிக மிக முக்கியம். இது வந்து கிடைக்காது. கொஞ்சம் சில நேரங்களில் வந்து இந்த பிள்ளைக்கும், அதாவது வந்து அந்த டீனேஜில் இருக்கக்கூடிய பிள்ளைங்கள், அந்த வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து அந்த அவங்களுடைய தந்தை தாயினுடைய அரவணைப்போ அல்லது அவங்களுடைய ஒற்றுமையில் இவங்களுக்கு வந்து வரக்கூடிய ஆசைகளோ அல்லது அவங்க வந்து மா பொருளாதார சிக்கல் அது இதுங்கிற மாதிரி இருக்கும்போது வந்து இது இவங்களுக்கான அரவணைப்பு வந்து கொஞ்சம் கிடைக்கிறது வந்து அரிதாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய தந்தை தாய் இருவரையுமே வணங்கி வருவது அப்படின்றது மிக சால சிறந்த ஒரு அமைப்பாக இருக்கும். இதைத்தான் வந்து அந்த விநாயகர் பெருமான் வந்து முதலே நமக்கு சொல்லி கொடுத்தார். எங்கேயும் போகாத, அப்பாவே அம்மாவே வணங்கு, குரு தானாக வந்துடுவார். அப்பாவே அம்மாவே வணங்கு, ஞானம் உனக்கு தானாக வந்துடும். இப்போ ஞானத்தை கொடுப்பவனாக இருக்கக்கூடியவன், அறிவை கொடுப்பவனாக இருக்கக்கூடியவன், ஞான மார்க்கத்தை வழிகாட்டியாக இருக்கக்கூடியவன் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு உள்ளே வரணும் அப்படின்னா தந்தை தாயை வணங்குதல், உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு மரியாதை கொடுக்கறது, உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு எப்போவாவது உங்களால் முடியும் அப்படின்னா, எப்பப்போவா முடியும் அப்படின்னா அப்பப்போவெல்லாம் நீங்கள் உங்களுடைய உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நீச்சமானாலும் மிதுனகன்னி, ரிஷபதுலாம், அஸ்தங்கம், அஸ்தமனம், சூரியனோடு நெருங்கிய பாகையில் இருந்தார்னா, சூரியனோடு விலகிய பாகையில் இருந்தார்னா சிவராஜ யோகம், சூரியனோடு நெருங்கிய பாகையில் இருந்தார் அப்படின்னா அஸ்தங்கம். இந்த அஸ்தமன குரு, வக்கர குரு அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த வக்கரத்தில் இருக்கக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் அஞ்சு ஏழு ஒன்பது வரும்போது வக்கரம் அடைவார். அந்த வக்கரத்தில் இருந்தாலும் இந்த தன்மைகளை எல்லாம் கொடுப்பார். பார்வைகள் வந்து வித்தியாசம் வராது, அந்த குருவனுடைய குணம் மாறி இருக்கும். அப்போ அந்த குணம் மாறி இருக்கக்கூடிய அந்த வக்கர குரு, நீச்ச குரு, மிதுனகன்னி குரு, ரிஷபதுலாம் குரு, இதெல்லாம் குரு இருக்க பிறந்தவர்கள் உங்களுடைய அம்மா அப்பா வந்து நல்ல மனசார வேண்டிக்கங்க, மனசார அவங்ககிட்ட வந்து ஆசை வாங்கிக்கோங்க. உங்களுடைய குருமார்களுக்கு வந்து நீங்கள் உங்களால் எப்பப்பெல்லாம் உதவ முடியுமோ அப்பப்பெல்லாம் உதவுங்க. அவங்களுடைய இன்சொல்லுக்கு ஆளாகாமல் இருக்கிறது நல்லது. அவங்ககிட்ட வந்து வசை வாங்காதீங்க, அவங்ககிட்ட வந்து ஒரு கடுமையான சொல்லு வாங்கிக்காதீங்க. இதெல்லாம் தெளிவாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய குருவாக அமைவார். அதே மாதிரி ஜீவசமாதி வழிபாடு அப்படின்றது வந்து வியாழக்கிழமை அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்று அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு பௌர்ணமி. இது வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு சித்தர்கள் இருக்காங்க. அந்த சித்தர்களுடைய ஜீவசமாதி எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து தனி வீடியோவாக சிறுசாக தர்றேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சு உங்களுடைய குருவனுடைய அமைப்பை வலுப்படுத்திக்கலாம்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.